ஹலோ, இன்னைக்கு பைபிளிலிருந்து ஒரு வசனம், மத்தேயு 8:13. பின்பு இயேசு நூற்றுக்கு அதிபதியை நோக்கி, நீ போகலாம், நீ விசுவாசித்தபடியே உனக்கு ஆகக்கடவது என்றார். அந்த நாழிகையிலே அவன் வேலைக்காரன் சொஸ்தமானான். இந்த காரியத்தில் நூற்றுக்கு அதிபதி ஒருத்தன் வந்து இயேசுவிட்ட, இயேசுவே, என்னுடைய ஒரு வேலைக்காரன் திமிர்வாதமாய் கடந்து ரொம்ப வேதனைப்படுறான்ப்பா, அவனை இங்கே குணமாக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்பார். இயேசு அவர்கிட்ட, நான் உங்கள் வீட்டுக்கு வந்து அவனை குணமாக்குகிறேன் அப்படி சொல்லுவார். நூற்றுக்கு அதிபதி இயேசுகிட்ட தருவார், நீங்கள் எங்களுடைய வீட்டுக்கு வர நாங்கள் தகுதியற்றவர்கள், நீங்கள் ஒரு வார்த்தை சொல்லுங்க ஆண்டவரே, அவன் குணமாவான் அப்படி சொல்லுவார். அதற்கு இயேசு, உன்னுடைய விசுவாசத்தின்படியே உனக்கு ஆக கடவது அப்படின்னு சொல்லி அந்த நாளிகையிலேயே அந்த திமிர்வாதக்காரன் குணமாவான். இந்த நாட்கள்லையும் நாம் கர்த்தர் பேரில் அநேக ஜெபங்களை ஏறெடுக்கிறோம். ஆனால் ஜெபத்திற்கு பதில் வராமல் அநேக ஜெபங்கள் இன்னும் காத்திருப்பிலே இருக்கிறது. எதுக்கு தெரியுமாங்க? நாம் அந்த நூற்றுக்கு அதிபதி போல விசுவாசம் உள்ளவர்களாய் அல்லாமல் விசுவாசம் அற்றவர்களாய், பெற்றுக்கொள்ளத்தக்கதாக விசுவாசத்தோடு அல்லாமல் நம்ம இந்த நாட்களில் நிற்கிறோங்க. கர்த்தர் நமக்கு தருவார் என்கிற விசுவாசத்தில் கர்த்தருக்காக காத்திருப்போம்னா, கர்த்தருக்காக காத்திருப்பவர்கள் கழுகுகளைப் போல செட்டைகளை அடித்து உயர எழும்புவார்கள். விசுவாசத்தில் நிலைத்திருங்க, கர்த்தர் பார்த்து கொள்வார். God bless. Amen.